சோழபுரத்தின் பெருமை, வீரத்தின் அடையாளம் வீரன் வீரபத்திரன். அவனது வாழ்வீச்சைக் கண்டால் எதிரிகளின் இதயம் நடுங்கும். நேர்மை, உழைப்பு, தைரியம் அவனின் உயிராக இருந்தது. ஆனால் அவனுக்கு ஒரு சிறிய கெட்ட பழக்கம், அதுதான் மது. நண்பர்களுடன் தொடங்கிய பழக்கம் மெல்ல அவன் வாழ்க்கையையே விழுங்கியது. வீரம் கரைந்தது, நேர்மை மங்கியது, உழைப்பு சிதைந்தது. அவன் மனைவி கண்ணகியின் கண்ணீர் அவனை மாற்றவில்லை. ஒரு நாள் மதுபோதையில் அவனே அவன் வாழ்க்கையை உடைத்தான். அவள் அவனை விட்டுச் சென்றாள். அவன் தனிமையில் நின்றான். போதை தெளிந்தபோது கையில் இருந்தது வருத்தம் மட்டும்தான்.